அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். நம்மளுடைய தமிழ் மொழி அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பான ஒரு மொழி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இந்த தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்திருக்கோம். அந்த வகையில நம்ம தமிழ் மொழியில சொல்லப்படக்கூடிய சில பழமொழிகள் அப்படிங்கிறது, அந்த பழமொழிகளுக்கு உண்மையான அர்த்தங்களையும் நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்ட அதுக்கு பதிலா உண்மையான அர்த்தங்களையும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்திருக்கோம். இந்த பழமொழிகள் எல்லாம் உண்மையிலேயே பழமொழிகள் இல்ல, நம்ம முன்னோர்களுடைய அனுபவ மொழிகள். அவங்க வந்து அவங்களுடைய அனுபவத்தை நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டுறதுக்காக ஒரு சொல்லிட்டு போன ஒரு அனுபவ மொழிகளாத்தான் இந்த பழமொழிகளை நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில மேலும் சில பழமொழிகள் நம்ம எப்படி தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். தமிழ்ல இன்னைக்கும் நம்ம ரொம்ப காமனா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் அப்படிங்கிற ஒரு பழமொழியை நம்ம வந்து ரொம்ப சர்வசாதாரணமான யூஸ் பண்றதை கேட்டிருக்கோம். அதாவது இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி எங்கேயுமே மன்னராட்சி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் அப்படிங்கிற ஒரு பழமொழியை நம்ம ரொம்ப காமனா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பழமொழியை நம்ம எப்படி அர்த்தப்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு 5 பொம்பளை பிள்ளையை பெற்றவன் அவன் அரசனாகவே இருந்தாலும் அந்த பொம்பளை பிள்ளைகளை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள அவனும் ஒரு செல்வ செழிப்பான அரசனாக இருந்தா கூட அவன் அந்த 5 பொம்பளை பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள ஆண்டி ஆயிடுவான் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துலதான் நாம இந்த பழமொழியை ஏத்துக்கிறோம். பட் இந்த பழமொழியுடைய உண்மையான அர்த்தம் அப்படிங்கிறது இது இல்லை. ஏன்னா 5 பெற்றால் அப்படின்னு சொல்லும் போது அந்த 5 பொம்பளை பிள்ளைங்களை குறிக்கல, ஒரு 5 வகையான சொந்தம், ஒரு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு 5 குணமுள்ள மனிதர்களை தான் இந்த பழமொழி குறிக்குது அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய உண்மையான அர்த்தம். அதாவது ஒரு மனிதனை சுத்தி இந்த 5 குணம் உள்ளவர்கள் இருந்தா அந்த மனிதன் ஆண்டியாவான் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய உண்மையான அர்த்தம். அது யாரு அப்படின்னா, ஆடம்பரமான தாய், பொறுப்பற்ற தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, துரோகம் செய்யும் உடன் பிறந்தோர், சொல் பேச்சு கேளாத பிள்ளை. அதாவது ஒரு மனுஷனுடைய தாய் ஆடம்பரமா இருக்கு, அதாவது எதுக்கு செலவு பண்ணணும் எதுக்கு சிக்கனப்படுத்தணும் தெரியாம ஆடம்பரமா இருக்கக்கூடிய ஒரு தாய், பொறுப்பு இல்லாம தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு இல்லாத தந்தை, அப்புறம் ஒழுக்கமற்ற மனைவி, தன்னுடைய கணவனை மதிக்காம அந்த கணவனுடைய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு நடக்காத அந்த ஒழுக்கமற்ற மனைவி. அப்புறம் கூட பிறந்தவங்களுக்கு துரோகம் செய்கிற சகோதரர், உடன் பிறந்தவர், அதாவது அண்ணன் தம்பிகளா இருந்தாலும் கூட பிறந்தவங்களுக்கு துரோகம் செய்கிற இந்த அண்ணன் தம்பி. அப்புறம் சொல் பேச்சு கேளாத பிள்ளை, இந்த அப்பா நம்ம சொல்றது நமக்கு நல்லதுதான் சொல்லுவார் அப்படிங்கிறத கேட்காம தன் இஷ்டத்துக்கு செய்யக்கூடிய இந்த பிள்ளைகள். இந்த அஞ்சும் ஒரு மனுஷனுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அப்படின்னா, அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இந்த அஞ்சு சொந்தங்களும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவன் அரசனாகவே இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவான் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய உண்மையான அர்த்தம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம இன்னொரு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பழமொழி, தமிழ் பழமொழி அப்படிங்கிறது நல்ல மாட்டிற்கு ஒரு சூடு அப்படிங்கிறது. அதாவது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னா யாராவது ஒருத்தர் திரும்ப திரும்ப தப்பு பண்றவங்களை குறிக்கிறதுக்காக நம்ம இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். திரும்ப திரும்ப தப்பு பண்றிய, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இந்த நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் உண்மையிலேயே இந்த பழமொழியுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நல்ல மாட்டிற்கு ஒரு சுவடு. அதாவது அந்த காலத்துல, அந்த காலங்கள்ல இந்த சந்தையில போய் மாடு வாங்கும் போது அந்த மாடை எப்படி நல்ல மாடா, நல்ல ஆரோக்கியமான மாடா அப்படிங்கிறத பார்த்து வாங்குறதுக்கு அவங்க ஒரு டெக்னிக் என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னா, அந்த மாட்டினுடைய கால் சுவடு, அந்த மாட்டினுடைய கால் சுவடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து வாங்குவாங்க. அதாவது அந்த மாட்டினுடைய கால் சுவடு அப்படிங்கறது நல்லா ஆழமா இருந்து பதிஞ்சு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த மாடு ஒரு நல்ல திரகாத்திரமான ஆரோக்கியமான மாடாக இருக்கும். அதனால அந்த மாடை வாங்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த நல்ல மாட்டிற்கு ஒரு சுவடு, அதாவது அந்த சுவடை பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதுனால நல்ல மாட்டிற்கு ஒரு சுவடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சுவடு அப்படிங்கிறது தான் நாளடைவுல மருவி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வேடிக்கையா சொல்லக்கூடிய இன்னொரு தமிழ் பழமொழி வந்து பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படிங்கிறது. அதாவது சாப்பாடு விஷயம்தான் பந்தி, சாப்பாடு விஷயம்னா உடனே முன்னாடி போய் நின்றணும், அதே சண்டைக்கு யாராவது கூப்பிட்டா நம்ம பின்னாடி போயிடணும் அப்படின்னு ஒரு கேலியா சொல்லக்கூடிய ஒரு பழமொழியா இந்த பழமொழி இருக்கு. பட் இந்த பழமொழி அப்படிங்கிறது உண்மையில பழமொழி கிடையாது, ஒரு வகையான விடுகதை அப்படிங்கிறதா சொல்லணும். அதாவது நம்மளுடைய கை, அந்த கையை குறிக்கக்கூடியதுதான் இந்த பழமொழி. அதாவது பந்திக்கு முந்து அப்படின்னா பந்தியில இருக்கிற அந்த இலையில எடுத்து சாப்பிடுறதுக்கு நம்ம கை முன்னாடி போகும். அதே இது படைக்கு பிந்து அப்படின்னா நம்மளுடைய ஆயுதங்களை, பின்னாடி இருக்கிற ஆயுதங்களை அந்த அம்பு எடுக்கிறதுக்கு கை பின்னாடி போகும். அதுதான் பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னு நம்மளுடைய கையினுடைய செய்கையை குறிக்கக்கூடியதுதான் இந்த பழமொழி. இது நேரடியா நம்ம சொல்ற இன்னைக்கு வந்து ஒரு கேலியா யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த பழமொழி அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சுவாரஸ்யமான அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழ்ல இன்னொரு அழகான ஒரு அனுபவ மொழி என்ன அப்படின்னா, ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆடி மாசம் காத்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்னா அம்மிக்கல்லையே பறக்க வைக்கிற அளவுக்கு, அம்மிக்கல்லே பறந்து போற அளவுக்கு அந்த பலமான காத்து ஆடியில வீசும் அப்படின்னு சொல்றதா ஒரு அர்த்தம் நம்ம எடுத்துக்கிறோம். பட் இந்த பழமொழியும் மறுவன ஒரு பழமொழி தான். அதாவது ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய உண்மையான வெர்ஷன். அதாவது அந்த ஆடி மாசம் வரைக்கும் ஒரு ஹீட், ஒரு வெப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஆடி மாசத்துல இருந்து அந்த குளிர்ந்த காற்று அடிக்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த வெப்பத்தினால வரக்கூடிய நோய்களான அந்த அம்மை, பெரியம்மை, சின்னம்மை மாதிரியான நோய்கள் வந்து இந்த ஆடி மாசம் அந்த காத்தடிக்கும் போது, அந்த குளிர்ந்த காற்று தூங்கும் போது அந்த நோய்கள் எல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான். அதை குறிக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் இந்த ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும், அம்மையும் பறக்கும் அப்படிங்கிறது. இந்த ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் அப்படிங்கிறது தான் நாளடைவுல ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி மறுவிடுச்சு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான காத்து இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான் அப்படின்னு சொன்னாலும், பட் இந்த பழமொழியுடைய லிட்டரலான அர்த்தம் இது கிடையாது. ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியினுடைய உண்மையான வெர்ஷனும் உண்மையான அர்த்தமும். நம்ம தமிழ் இனத்துடைய வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு பழமொழி இருக்கு. அதாவது ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படிங்கிறது. இந்த சாவு அப்படிங்கிறது எப்ப வேணாலும் வரலாம். குழந்தையா இருக்கும் போது வரலாம், 100 வயசு வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறமும் வரலாம், எப்ப வேணாலும் வரலாம்ங்கிற அந்த சாவுக்கு பயந்துகிட்டு நாம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் துணிச்சலாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பழமொழியை நம்ம அர்த்தப்படுத்திக்கிறோம். பட் இந்த பழமொழிக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பழமொழி அப்படிங்கிறது மகாபாரதத்துல வர்ற கர்ணனை குறிக்கக்கூடிய ஒரு பழமொழி. அதாவது அந்த கர்ணன், இந்த பஞ்ச பாண்டவர்களுடைய மூத்தவனாக இந்த கர்ணன் அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கர்ணன் அந்த பஞ்ச பாண்டவர்களை ஒருத்தனா ஆறாவது ஆளாக இருந்தாலும் அந்த போர்க்களத்துல செத்திருப்பான். அதே சமயம் இந்த கௌரவர்கள் 100 சகோதரர்களான அந்த கௌரவர்களை 100க்கு 100 பேர்ல ஒருத்தனாக இருந்தாலும் அந்த போர்க்களத்திலேயே செத்திருப்பான். இதுதான் கர்ணனுடைய விதி. இது கர்ணனுக்கும் தெரியும், அந்த கர்ணனுக்கும் அந்த விதி தெரியும். ஏன்னா நான் இந்த பஞ்ச பாண்டவர்களுடைய மூத்த சகோதரனா நான் 6 பேரா ஆறாவது ஆளா நான் இங்க போய் போர்க்களத்துல இருந்தாலும் சரி, இந்த 6 பேர்ல ஒருத்தனா இருந்தாலும் நான் செத்து போவேன், அந்த 100 பேர்ல ஒருத்தனா இருந்தாலும் நான் செத்து போவேன். ஆனா அதுக்காக நான் வந்து போர்க்களம் போகாம இருக்க மாட்டேன் அப்படின்றத கர்ணன் தெரிஞ்சே அந்த போர்க்களத்துக்கு போனான். இதுதான் இந்த பழமொழி உருவானதுக்கான அர்த்தம். நம்மளும் அந்த கர்ணன் மாதிரியே சாவுங்கிறது எந்த பக்கம் இருந்தாலும் வரும், அதுக்காக போராடாம இருக்கக்கூடாது. எப்ப வேணாலும் வரும், எப்படி இருந்தாலும் வரும், எந்த பக்கம் இருந்தாலும் அந்த சாவுங்கிறது வரும். ஆனா அதுக்காக அந்த சாவு வந்துருமேங்கிற பயத்துல நம்ம போராடாம இருக்கக்கூடாது. நம்ம போராடி செத்தாலும் போராடி சாகணும், போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான பழமொழி தான் இந்த ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படிங்கிற பழமொழி. நம்ம சொன்ன மாதிரி இந்த பழமொழிகள் எல்லாம் வெறும் பழமொழிகள் இல்லைங்க, எல்லாமே ஒரு அர்த்தம் உள்ள ரொம்ப நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க அனுபவிச்சு வாழ்க்கையை அனுபவிச்சு அடுத்தவருடைய வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்ன அனுபவ மொழிகள் தான் இந்த பழமொழி. நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் அப்படிங்கிறது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு அனுபவங்களை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த பழமொழிகள் எல்லாம். இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட எக்கச்சக்கமான பழமொழிகள் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துல நம்ம தமிழ் மக்களுடைய பேச்சு வழக்கிலையும் நம்ம வட்டார வழக்கிலையும் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியமான ஒரு தமிழ் சமுதாயத்துல இருந்து நம்ம வர்றோம் அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு ஒரு பெருமை தான். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.